ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பயம் பயம் நிறைய பேருக்கு வந்து அப்படி ஒரு ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படியே ஒரு பயம் வந்துடும், தெய்யம் மாதிரி வந்துடும். அவங்களுக்கு வந்து என்ன என்ன செய்யணும், எது செய்யணும், செஞ்சாலும் தப்பு தப்பாக செய்வாங்க, ஒரே மன உளைச்சலாக இருப்பாங்க. அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் பேசலாம் இதில். சரி வாங்க நம்ம வீடியோவில் போய் பேசலாம். என்ன சொல்கிறேன்னா வந்து இப்போ வந்து நம்ம வந்து நினச்சிக்கோங்க, இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலையில் வந்து தப்பு செஞ்சுட்டாங்க. அப்போ வந்து நம்ம வந்து அதை பயந்து பயந்துக்கிட்டே இருந்தால் நம்ம அடுத்த வேலை வேறு, நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கும், அன்றைக்கி பூரா நாள் டாஸ்க் இருக்கும்ல. அடுத்த வேலை செய்யும் போது நம்மளுக்கு வந்து ஒரு பயம் வந்துடும். அந்த முதல்ல தப்பு செஞ்ச பாரு, அதையே நினச்சி நினச்சி இல்லை நம்ம வந்து அடுத்த வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு வந்து மைண்ட் வந்து செட் ஆகாது, ஒரே மனக்குழப்பத்தில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னா, இது நான் வந்து என் சொந்த பர்சனல் லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேங்க ஜஸ்ட் லாஸ்ட் வீக்கில். என்னன்னா வந்து நம்ம இப்போ ஒரு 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 விஷயத்தை நம்ம தப்பு செஞ்சுட்டோம்னு நினச்சிக்கோங்க. அப்போ வந்து அதை வந்து தனியாக ஒதுக்கி வச்சுட்டு வந்து அங்கே ஒரு ஜஸ்ட் தனியாக ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு I breathe in breathe out வச்சுட்டு வச்சிடணும், பார்த்துக்கலாம். நம்ம பயப்படக்கூடாது. நம்ம பெரிய தப்பு ஒன்றும் பெருசாக செய்யலை, நம்ம வந்து வேணும்னு செய்யலை அப்படின்னு தனியாக வந்து ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும். தென் அடுத்த வேலையை பர்ஃபெக்டாக செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு நோட் புக் இப்போ பாருங்க, நான் நீங்கள் எழுதி வச்சிருக்கேன் இன்னைக்கு இன்னைக்காக வேலையை பற்றி நான் எழுதி வச்சிருக்கேன். அது மாதிரி வந்து நம்ம வந்து அடுத்த வேலையை செய்யணும். Then again நம்ம அது எந்த தப்பு செஞ்சோம் பாரு, அந்த வேலையை கொஞ்சம் உட்காந்து யோசனை பண்ணணும். நல்லா கரெக்டாக உட்காந்து யோசனை பண்ணணும். இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம், சரி நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட பேசி பார்க்கலாம், இப்படி இப்படி யாருக்கிட்ட உங்களுக்கு ஓகேவா, இல்லை வந்து நம்ம வந்து என்னது சப்ளைட்ட வந்து கரெக்ஷன் வாங்கணுமா என்னன்னு நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நல்லா அழகாக பொறுமையாக பேசலாம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட உங்கள் பிரச்சனையே முடிஞ்சிருச்சு. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அனாவசியமாக அந்த அந்த ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, அதில் தப்பு பண்ணிட்டோமே, என்ன நடக்கும், இப்போ வந்து நம்மளது பாஸ் நம்மளை திட்டுவாங்களோ, அதை பற்றி நினச்சிட்டே இருந்தால் வந்து நீங்கள் வந்து வரப்போகிற வேலையை நீங்கள் கரெக்டாக செய்ய மாட்டீங்க. இது வந்து இந்த ஃபார்முலா தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு எக்ஸாம்பிள் தான் எல்லா விஷயத்துக்கும் சொல்கிறேன். வீட்டில் ஒரு சில முடிவு எடுப்போம். அந்த முடிவில் வந்து நம்ம எங்கேயாவது ஒரு பதட்டம் மாதிரி நம்ம பயந்துக்குவோம். நம்ம அந்த பயத்தால் வந்து நம்ம வந்து சரியான முறையில் சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், யார்ட்டையும் நல்லா வந்து மனசை விட்டு பேச மாட்டோம். ஒரே நம்மளுக்குள்ளேயே அதை நினச்சி நினச்சி இல்லை நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஹெல்த்தே ஸ்பாயில் ஆகிடும். நம்மளுக்கே தெரியாது. பயங்கர தலைவலி, பயங்கர தலைவலி, ஒன்றுமே யார்ட்டையும் ஒன்றுமே சரியான முகம் கொடுத்து பேச முடியாது. ஏதோ இந்த உலகம் வந்து அப்படியே பிளைண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு தான் கஷ்டம். அது ஏதோ ஒன்று தப்பு வந்துருச்சுன்னு நினச்சிட்டு வந்து அதை பற்றி பயந்து பயந்துட்டு வந்து ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
அட் the same time நம்ம வந்து துணிச்சலோட வேலை செய்யணும். பைபிள்ல ஒரு இடத்துல எழுதியிருக்கு அப்படியே, என்னது, துணிச்சலோட இருக்கணும். அப்பதான் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நம்ம வந்து எதை பத்தி வந்து பயப்படக்கூடாது. இருக்கும் வாழ்க்கையே இருக்கு. இது நான் சொல்றதுக்கு உங்களை என்ன ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஆனா இது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். கரெக்டா இல்லையா? கரெக்ட் தானே இது? ஸோ நம்ம வந்து அந்த டைம்ல வந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து கூலா வந்து அதை வந்து யோசனை பண்ணணும். இப்போ இப்படி ஆச்சு இல்லை, இதை நம்ம என்ன செய்வோம், அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகிறது என்ன செய்யணும், ஆல்டர்னேட்டிவ் வே பார்க்கணும். அது இது இல்லைன்னா அடுத்தது என்னது, அடுத்தது இல்லைன்னா இன்னொன்று என்னது, அப்படி வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு கால்குலேஷன் பண்ணி ஒழுங்கா அந்த அந்த அதை வந்து நம்ம ஒழுங்கா ஃபாலோ பண்ணா வந்து எல்லாம் கரெக்டாக ஆகும். இதை விட்டு வந்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறாங்க, அப்பயும் நம்ம வந்து பயப்படுவோம். இப்போ வந்து அவங்க வந்து ஸ்டேட்டு ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டில் போய் படிக்க போகிறாங்க. பாம்பேலேருந்து பெங்களூர், பெங்களூர்லேருந்து இல்லை சென்னை, அப்படி ஸ்டேட் விட்டு ஸ்டேட் மாற்றி அவங்க வந்து படிக்க வேண்டியது அவங்க ஹையர் ஸ்டடீஸ்க்காக. அப்போ வந்து அந்த நேரத்துலையும் வந்து நம்ம வந்து பயந்துருப்போம், ஐயோ நம்ம பையன் வந்து அங்கே போய் படிக்க போறானோ, அவன் எப்படி இருப்பான், அவன் தூங்குவானா, சரியான டைம்ல சாப்பிடுவானா, அவனுக்கு அவன் அவன் சமையலெல்லாம் ஒழுங்கா பண்ணி அவன் சமைப்பானா, இல்லை என்ன செய்வான், படிப்பானா, அவன் ஒரே பயந்து பயந்துட்டு அப்படி செய்யக்கூடாது. நம்ம வந்து சின்ன பிள்ளை இல்லை இல்லை நம்ம வந்து அவங்களுக்கு எல்லா விதமான ட்ரைனிங்கெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம். நம்ம சின்ன வயசுலேருந்து 20, 21 வயசு வரை நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எல்லா விதத்திலையும் நம்மள நல்லா ட்ரெயின் பண்ணி விட்டு இருக்கோம் அவங்கள. ஸோ அவங்க வந்து இப்போ அவங்க பார்க்கலன்னா அடுத்தது அவங்க எப்போ பார்ப்பாங்க அவங்களுக்கு? அதுக்கு நம்ம வந்து பயப்படாத அவங்க வந்து துணிச்சலோடு அவங்க விட்டுடணும். அவங்களுக்கு நம்ம தான் தைரியத்தை சொல்லி அவங்கள வந்து ஒரு உற்சாகப்படுத்தணும். இல்லை நம்ம அதை நினைச்சிட்டு பயந்துருந்தா அவங்களும் பாவம், அவங்களும் பயந்துருவாங்க. ஸோ பயப்படாம நம்ம வந்து கையில எந்த ஒரு வேலையை அதை தைரியமா செஞ்சு நல்லபடியா சக்சஸா கொண்டு போகணும். என்னன்னா வந்து நம்ம வந்து பயப்படும் போது இன்னொன்று வந்து என்னதான் அது ஒரு பிரச்சனை நம்ம உண்டாக்குறோம், அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப இடம் கொடுக்குறோம். நம்ம அது வந்து அனாவசியம் ஒரு நெகட்டிவிட்டி அதை கிரியேட் ஆகுது. எல்லா இடத்துலையும் இப்படிதான் ப்ராப்ளம் இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், கூட பிறந்த பிறப்புல இருக்கட்டும், இல்லை வீட்டில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஆஃபீஸில் வேலை செய்யறவங்களாகட்டும், யாராகட்டும், எங்க இருந்தாலும் ஏதாவது ஒன்று வந்து நம்மளை வந்து மனசு கஷ்டப்பட சொல்லிட்டு நம்மளை வந்து பயமுறுத்துருவாங்க. இல்லை வந்து நம்மளை ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடுவாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம கீழே விழக்கூடாது. எதையும் தாங்குற ஒரு மனசோட நம்ம வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்து நல்லபடியாக இந்த எல்லா வேலையும் சக்ஸஸாக செய்யணும். அப்போ நம்ம கூட இருக்கிறது யாரும் இல்லை, நம்ம மனசாட்சி நம்ம கூட இருக்குது, நம்மளை படைத்த கடவுள் நம்ம கூட இருக்குது. ஸோ வந்து என்ன சொல்ல வரேன்னா வந்து மொத்தத்தில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் பயப்படாம நம்ம வந்து கூலாக ரொம்ப காமாக இருந்து அந்த வேலையை வந்து சக்ஸஸாக எடுத்து பண்ணலாம். ஸோ இன்னொன்று என்ன தெரியுமா, இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு பயம் ஒன்று வந்துருச்சால நீங்கள் என்ன பாருங்களேன், நம்ம வந்து ஆஃபீஸில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து ஏதோ ஒரு குழப்பம், ரொம்ப பெரிய இது ரொம்ப டென்ஷன் ஆகிடும். வீட்டுக்கு போவோம் பாரு, வீட்டில் கால் எடுத்து வச்சது உடனே நம்ம வீட்டில் ஒரு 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 மாதிரி ஒரு இரிட்டேஷன் இருக்கும் தெரியுமா? அது எனக்கு ரொம்ப ஆயிருக்குது. இப்போ இல்லை, ஒரு சின்ன குழந்தை, பசங்களாம் சின்ன குழந்தை இருப்பாங்க, அப்பெல்லாம் ரொம்ப எரிச்சலாக இருப்பேன் நான். வீட்டுக்கு போனவுடனே வந்து அந்த கிச்சனுக்கு போய் அந்த சாமானை டான் டான் அங்கேயும் இங்கேயும் தூக்கி போடுறது என்ன. அப்பதான் நான் யோசனை பண்ணேன், நம்ம என்ன செய்யறோம், நம்ம ஆஃபீஸில் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை, அதை வந்து வீட்டில் கொண்டாந்து காமிக்கிறோம், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைப்பேன் நான். ஸோ வந்து நம்ம வந்து நம்ம தான் ஒரு பைத்தியமா இருப்போம் அந்த நேரத்துல. ஸோ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து எதுக்கும் பயப்படக்கூடாது, பார்த்துக்கலாம், என்ன ஆக போகுது, நம்மளை விட்டு நம்மளை தாண்டி என்ன நடக்க போகுது, அப்படி ஒரு தைரியமா இருக்கணும். அந்த தைரியம் தான் வந்து நம்மளை வந்து அடுத்த அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் சேரும். நீங்க பயந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து எல்லாமே போச்சுன்னு நினைச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு சக்சஸா இருக்கும். நம்ம பயந்தா நம்ம அதை எதையும் சாதிக்க முடியாது இந்த உலகத்துல. ரொம்ப நம்ம மனசை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணிட்டு எல்லா விதத்தையும் நம்ம வந்து ரொம்ப சக்சஸா கொண்டு போய் நம்ம வந்து வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதுவரைக்கும் பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கு கடைசியில் வந்து நான் ஒரு ரெக்கார்டிங் மெசேஜ் போடுவேன், ஒரு சின்ன சேவிங்ஸ் பற்றி. அதையும் கண்டினியூவாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரிக்வஸ்ட் எல்லாருக்கும், இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் வந்து சைடில் இருக்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வந்து புது புது வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் என் வீடியோ பார்க்க முடியும். Okay friends, thank you. See you all next video. நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து ஒரு சின்ன ஒரு சேவிங்ஸ். இந்த சேவிங்ஸ் வந்து நான் வந்து என்ன சொல்ல, ரொம்ப சீக்ரெட் சேவிங்ஸ் தான் சொல்ல முடியும். நம்ம வந்து நிறைய சேவிங் பண்ணுறோம். பேங்க்ல ஆர்டி போடுறோம், போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி போடுறோம், அப்புறம் பிபிஎஃப் இருக்குது, லாங் டேர்ம், அதெல்லாம் லாங் டேர்மு. பிபிஎஃப் ஆர்டி எல்லாம் ஒரு சில ஒரு நம்மளது ஒரு கோல் இருக்கும், இதுக்காக நம்ம சேர்க்குறோன்னு. இதில் நம்ம நகை சீட்டு போடுவோம். நகை சீட்டு போட்டுக்கிட்டே வந்து நம்ம வந்து பேங்க்லேயும் வந்து ஒரு ஆர்டி போடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நகை சீட்டு வந்து நம்ம வந்து மாதம் மாதம் ஒரு 10,000 கட்டுறோம் வந்து தனியாக வந்து நம்ம 11 மந்த்ஸ்க்கு வந்து ஆர்டியும் போடுவாங்க அந்த. So at the time of buying gold வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கேஷ் கொடுக்குறாப்புல இருக்கும். அப்போ இந்த ஆர்டி பணத்தை எடுத்து நம்ம கொடுத்து பெரிய ஒரு ஜுவல்லாக வாங்குறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் ஆகும். அப்படியும் நம்ம சேவிங் பண்ணுறோம். அதை விட்டு வந்து நம்ம வந்து ஒரு தனியாக நம்ம சேவ் பண்ணலாம். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக பண்ணலாம். அதில் என்னென்னா வந்து இப்போ பாருங்க, நம்ம ஆஃபீஸ் போகிறோம், நம்ம வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு வந்து ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அது ஒரு 1 கிலோமீட்டர் தான் நடந்து, நான்லாம் 1.5 கிலோமீட்டர் நடக்கிறேன். என் வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறது நியர் சொல்லி போனால் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் வந்து எனக்காக அந்த ஸ்பீடு வந்து 10 நிமிஷம் 12 நிமிஷம் ஆகுது. என் ஹஸ்பண்ட் அந்த குழந்தைகள் நடந்து போனால் வந்து அவங்க 5 நிமிஷம் நடந்து போவாங்க ஷார்ட்கட் எடுத்து. ஆனால் என்னால் முடியல. எனக்கு வந்து கரெக்டாக வந்து 10 நிமிஷம் வேணும் இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போய் நடந்து போகிறது. ஸோ அந்த இடத்துல வந்து சில டைம்ல வந்து நான் கொஞ்சம் வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சிருவேன், லேட் ஆகும் பாரு, அப்போ பட்டுன்னு ஆட்டோ பிடிச்சிருவேன். ஆட்டோ பிடிக்கிற மினிமம் பேலன்ஸ் இங்கேருந்து இப்போ தெரியும் உங்களுக்கு எல்லாம் எவ்வளோ ஆகுதுன்னு. இப்போ வந்து பாம்பேல நான் இருக்கிறது பாம்பேல. ஸோ இங்கே வந்து மினிமம் டிஸ்டன்ஸ் வந்து இப்போ 26 ஆயிடுது. இப்போ ஏர்லியர் 23 இன்ச்சு, இப்போ ஏப்ரல்லேருந்து அவங்க ரிவைஸ் பண்ணிட்டாங்க, 26 ஆச்சு. ஸோ அப்படி ஒரு 26 ருபீஸ் எனக்கு செலவு பண்ணிட்டு போகணும். அந்த பணத்தை வந்து நம்ம வந்து தனியாக வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருக்கலாம். வீட்டில் நடந்து போகலாம். வீட்டில் இருந்து கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி நம்ம இந்த ஆட்டோல போற காசை வந்து நம்ம வந்து தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சிருக்கலாம். இது ஒரு சின்ன சேவிங்ஸ் இல்லையா? இப்படி சேவிங் பண்ணலாம். தென் வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லஞ்ச் டைம்ல வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும்ல, அப்போ கீழே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். அதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியும். அந்த காசை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு இடத்துல பத்திரமா ஒரு டப்பாவிலையோ இல்லை பர்ஸ்லையோ எங்கேயாவது தனியாக வந்து எடுத்து வச்சிருந்தா வந்து ஒரு நம்ம ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணோம். இது நான் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த டப்பா வந்து நான் எடுத்து நான் கவுண்ட் பண்ணி பார்ப்பேன், இல்லை ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் எடுத்து நான் கவுண்ட் பண்ணி பார்ப்பேன். நம்ம ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணோம். அப்படி இல்லை தனிக்கு வந்து இன்னைக்கு சேர்த்துட்டேன்னா இன்னொரு 10 நாள் சேர்ந்து எண்ணி பார்ப்போம், அப்படி செய்யக்கூடாது. கரெக்டாக ஒரு 3 மாசம்னா 3 மாசம், 6 மாசம்னா 6 மாசம், அந்த டைமுக்கு அப்புறமா அந்த டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை எடுத்து கவுண்ட் பண்ணி பார்த்தா ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து என்ன சொல்றேன்னா வந்து இது வந்து நம்ம பட்ஜெட் போடுவோம் பாரு, அதில் சேர்க்கக்கூடாது. இது தனியா பர்சனல் சேவிங்ஸ் சொல்ல முடியும். இப்போ இது வந்து நம்ம வந்து நம்மளே வந்து நம்ம வந்து என்ன சொல்றது கண்ட்ரோல் பண்றோம் எக்ஸ்பென்சஸ்ல. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வீட்டோட சீக்கிரம் கிளம்புனா வந்து நம்ம இந்த ஆட்டோல போறதும் இல்ல தனியா வந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சிட்டு போவாங்க, அப்படிலாம் அந்த பணத்தை வந்து சேவ் பண்ண முடியும். சொல்ல போனா இப்போ வந்து நான் இருக்கிறது செம்பூர், நான் ஒர்க் பண்றது அந்தேரி வெஸ்ட். பாம்பேல இருக்கவங்களுக்கு தெரியும் அந்தேரி வெஸ்ட் எவ்வளவு தூரம்னு. எனக்கு வந்து மொத்தம் வந்து எனக்கு வந்து 2 ட்ரெயின் பிடிக்கணும், எனக்கு ஒரு மெட்ரோ, அப்படியே அந்த பஸ்ஸு ஆட்டோலாம் கால்குலேட் பண்ணால் வந்து ஒரு பஸ்ஸு, 2 ஆட்டோ, 2 ட்ரெயின், ஒரு மெட்ரோ, அப்படி சுற்றி சுற்றி போனால் நேர் வழி இல்லை எனக்கு. ஸோ நான் என்ன செய்யறேன்னா வந்து நான் மெட்ரோ பாஸ் ஒரு மாதத்துக்கு எடுத்துருவேன். தென் ட்ரெயின் பாஸ் 3 மாதத்துக்கு ஒருத்தர் எடுத்துருவேன் நான். Then I just count my expenses. நான் எங்கே வந்து வேஸ்ட்டாக இது தேவையில்லை செலவு பண்ணுறேன், அந்த காசெல்லாம் வந்து தனியாக எடுத்து நான் ஒதுக்கி வச்சிருவேன் நான்.
அது ஒரு 3 மாசம் 6 மாசம் ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட் சேர்ந்துரும். அது அந்த அமௌண்ட் எடுத்து நம்ம வந்து ஏதோ ஒரு பொருள், நல்ல பொருள், நம்மளுக்கு தேவையான பொருள், யூஸான பொருள் வந்து வாங்கலாம்ல. இது வந்து நம்மளுக்கு ஒரு விதத்துல சேவிங்ஸ் தான் சொல்ல முடியும். நம்ம பட்டுன்னு வந்து ஏதாவது ஒரு பட்ஜெட்டை உடைச்சு நம்ம வந்து அது வாங்க போனா வந்து நம்மள வந்து என்ன சொல்றது, ஒரு பிளான் பண்ணாத அந்த பணத்தை வந்து நம்ம செலவு பண்றோம்னு அப்படி இருக்கும். இது வந்து நம்ம சேர்த்து வைக்கலாம் இல்ல. சின்ன சின்ன சொல்லுவாங்க பாரு, சிறு துளி பெருவெள்ளம். எனக்கு சரியா சொல்ல வரல, கரெக்டா நான் தப்பா சொன்னா மன்னிச்சுக்கோங்க. சிறு துளி பெருவெள்ளம் தான் சொல்லுவாங்க, கரெக்ட். அப்படி அது மாதிரி நம்ம சின்ன சின்னதா கொஞ்சம் சேர்த்து வச்சு அது ஒரு பெரிய பொருளை வாங்கினா, ஏதோ ஒரு பொருள், நல்ல பொருளை ஒரு பொருள் வாங்கினா நம்மளுக்கு ஒரு அடையாளமா இருக்கும் என்னைக்கும். நான் இது வந்து 3 மாசம் இப்படி இப்படிதான் சேர்த்து வச்சிருந்தேன், அதுல இருந்து இந்த பொருள் நான் வாங்கினேன், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது ஒரு விதமான சேவிங்ஸ். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா வந்து நிறைய பேர் என்ன மாதிரி ஒர்க்கிங் பீப்புளா இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, பார்ப்பீங்க, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும்ல. நம்ம வந்து எப்படி எப்படி நம்ம வந்து சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்கினா அதுல நம்மளுக்கு எவ்வளவு எப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நீங்க வேணா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்குறோம் பாரு, அதுல இருக்க சந்தோஷம் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துட்டு பட்டுன்னு போய் வாங்குறோம் பாரு, அதுல அந்த சந்தோஷம் கிடைக்காது. அது எந்த பொருளா இருக்கட்டும், எந்த ஒரு பொருளா இருக்கட்டும், இது வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான் சொல்லுவேன் நான். அது ஜுவல் வாங்க போட்டுமோ, இல்ல ஒரு ட்ரெஸ் வாங்க போட்டுமோ, இல்ல நம்ம வீட்டுக்குன்னு ஒரு பொருள் வாங்குறோம் பாரு, லைக் எனி திங், மொபைல் ஆகட்டும் எதாகட்டும், அது வந்து நம்ம ஒரு பொருளை வந்து வாங்கணும்னு ஒரு முதல்ல வந்து கோல் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒரு சின்ன சின்னதா நம்ம சேவ் பண்ணிட்டு அந்த போய் அந்த பொருள் வாங்க போகும்போது அதுல இருக்க சந்தோஷமே வேற ஒரு லெவல். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் ரொம்ப நம்புறேன் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு. நீங்க எல்லாரும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.